ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நந்தினி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா மகா சிவராத்திரிக்காக சிவன் கோயிலுக்கு வந்திருக்கேன். வந்து 4 கால பூஜையும் நான் வந்து பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அந்த வீடியோ தான் இது. இது வந்து முதல் கால பூஜை 6 மணிக்கு ஆரம்பித்து 7:30 மணிக்கு முடிஞ்சுது. இது வந்து ஃபஸ்ட்டு கோயிலுக்கு நான் போனது. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டாவது கோயிலுக்கு நான் வந்திருந்தேன். ரெண்டாவது கால பூஜை வந்து அலங்காரம் முடிஞ்சுது பாருங்கள். இது ரெண்டாவது கால பூஜை முடிஞ்சிருச்சு. 9 மணிக்கு ஆரம்பித்து 11 மணிக்கு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து 12 மணிக்கு மூணாவது கால பூஜை ஆரம்பித்தது. அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு மூணாவது கால பூஜைக்கு. கூட்டமாக இருந்தது ரொம்ப கோவிலில். அந்த அபிஷேகம் வந்து 1.5 மணி நேரம் 1.25 மணி நேரம் நடந்தது. ரொம்ப கூட்டமாக இருந்தது. சாமி பார்க்கவே கஷ்டமாக இருந்தது. ரொம்ப நெருக்கமாக இருந்தது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன் சாமியை. மகா சிவராத்திரிக்கு வந்து கண்ணு முழிச்சிருந்தா அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. எல்லா அபிஷேகமும் அவ்வளோ அருமையாக நடந்தது இந்த கோயிலில். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அவ்வளோ பொறுமையாக சாமியை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம் இந்த மகா சிவராத்திரி கண்ணு முழிச்சிருந்து. மகா சிவராத்திரி அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக நம்ம வந்து கண்ணு முழிச்சு அந்த சிவனை வந்து வணங்கிட்டுருக்கோம். நமக்கு என்ன தேவையோ அதை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம் மனசார. அந்த ஒரு நாள் வந்து சிவனை மட்டும் நினச்சிட்டு நைட்டு தூங்காமல் இருக்கிறது அது ஒரு தனி ஃபீலு. அப்படியே வந்து 3 கால அபிஷேகமும் 4 கால அபிஷேகமும் பார்த்துட்டு அலங்காரம் பார்த்துட்டு தீபாராதனை பார்த்துட்டு அப்படியே விடிஞ்சிரும். நைட்டு ஃபுல்லாக அந்த சிவன் மட்டும்தான் நமக்கு நினப்பில் இருக்கும். வேறு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியாக வந்து கோயிலில் வந்து சாமியை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பாருங்கள் அபிஷேகம் எப்படி நடக்குதுன்னு. மஞ்சள், திருமஞ்சள், பால், தயிர், பன்னீர், இளநீர், சாப்பாடு, அந்த மாதிரி நிறையா அபிஷேகம் வந்து நடந்தது. பஞ்சாமிர்தம், தேன், நெய், அப்புறம் அரிசி மாவு, அப்புறம் குங்குமம், சந்தனம், இந்த மாதிரி நிறையா அபிஷேகம் முடியறதுக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு. எல்லோரும் வந்து வயசானவங்க கூட நைட்டு ஃபுல்லாக கோயிலில் வந்து முழிச்சிருந்தாங்க. கோயிலில் வந்து 3 பூஜை அளவுக்கு கூட்டமே குறையவே இல்லை. 4வது பூஜைங்கும் போது வந்து கோயிலில் வந்து கூட்டம் வந்து குறைஞ்சிருச்சு. ஏன்னா சில பேர் வந்து குழந்தைங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து கோயிலில் வந்து தங்கியிருந்தாங்க. குழந்தைங்க வந்து சில பேர் விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் பாதி தூங்கிட்டாங்க. அந்த மாதிரி நடந்தது. அப்புறம் சிவராத்திரி அப்போ வந்து பரதநாட்டியம் அந்த கோயிலில் வந்து நடந்துகிட்டு இருந்தது. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த வீடியோவும் இதில் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதில் சைட்லேயே வரும். இப்போ வந்து குங்கும அபிஷேகம் நடக்குது சாமிக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நடக்குதுன்னு. ஒவ்வொரு அபிஷேகமும் அவ்வளோ நல்லா இருந்தது.
இங்கே வந்து சைடில் வந்து பரதநாட்டியம் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. நைட்டு வந்து அந்த குழந்தைங்க வந்து தூங்காமல் கண்ணு முழிச்சிருந்து அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடினாங்க. பார்க்கவே அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. பரதநாட்டியம் வந்து அழகாக மேக்கப் பண்ணிவிட்டு அந்த டீச்சரும் வந்து சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. கொஞ்ச நேரம் தான் ஆடினாங்க, ஆனால் அவ்வளோ அழகாக ஆடிட்டு போனாங்க. சிவன் பாட்டுக்கு நல்லா டான்ஸ் ஆடிச்சுங்க அந்த குழந்தைங்க. அந்த வீடியோ இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்படியே வந்து பாருங்கள், பால் அபிஷேகம் நடக்குது சிவனுக்கு. பால் அபிஷேகம் வந்து பார்த்தா அவ்வளோ நல்லது. அதனால் அது பார்க்கும்போது ரொம்ப கூட்டமாக இருக்கும், இன்னும் நெருக்கி தள்ளிடுவாங்க. இது வந்து நான் சொன்னேன் இல்லையா, பரதநாட்டியம் டான்ஸு அவங்க வந்து ஆடிட்டுருக்க வீடியோ வந்து 12 1 மணினா கூட அந்த குழந்தைங்க அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக டான்ஸ் ஆடினாங்க. அது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. சிவன் பாட்டுக்கு அவ்வளோ அருமையாக ஆடினாங்க. ஓம் நம சிவாய அந்த பாட்டுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. குழந்தைங்க ஃபுல்லாக டான்ஸ் ஆடிட்டு 1 மணிக்கு போயிட்டாங்க வீட்டுக்கு எல்லோரும் சேர்ந்து. அந்த பரதநாட்டியம் சொல்லித்தர டீச்சரும் வந்து 1-2 பாட்டுக்கு நல்லா அழகாக டான்ஸ் ஆடினாங்க. அதுவும் பார்க்கவே சூப்பராக இருந்தது. இருக்கிற கொஞ்சம் இடத்துல ஸ்பேஸை ஒதுக்கி நீட்டாக டான்ஸ் ஆடினாங்க. பாருங்கள், அந்த பாப்பாங்களாம் அழகாக ஆடுது. என்னால் கொஞ்சம் தான் கவர் பண்ண முடிஞ்சது, அதை நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். அப்படியே டான்ஸ் ஆடிட்டே இருந்தாங்க. தூக்கம் வராமல் சின்ன குழந்தைங்களாம் டான்ஸ் ஆடிச்சு இதில் வந்து. அதுதான் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது. நைட் டைமில் தூங்காமல் கூட அவ்வளோ வந்து ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. அவங்க போட்டிருந்த கொண்டையும் எல்லாமே ஒரே மாதிரி அழகாக இருந்தது. மேக்கப்பு, அந்த கண் வளைவெல்லாம் சூப்பராக இருந்தது. அப்புறம் வந்து மூணாவது கால பூஜைக்கு வந்து அலங்காரம் முடிஞ்சுது. இப்போ வந்து தீபாராதனை காட்டுறாங்க. மூணாவது கால பூஜை முடியும் போது வந்து கிட்டத்தட்ட மணி 1:30 மணி இருக்கும். நல்லா இருந்தது. அடுத்தது வந்து நாலாவது கால பூஜை வந்து 4 மணிக்கு ஆரம்பித்து 5:30 மணிக்கு முடிஞ்சுது. 5:30 மணிக்கு வந்து கூட்டம் வந்து கம்மியாயிடுச்சு. கம்மியாயிடுச்சுன்னா ஒரு 100% 30-40% வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு 60% அந்த மாதிரி வந்து இருந்து சாமியை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே அபிஷேகம் வந்து சூப்பராக நடந்தது. இதில் வந்து சித்தர் வந்து இந்த கோயிலில் சமாதி ஆயிருக்காரு சிவன்கிட்ட. சிவன்கிட்டனா சிவனுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து எப்போ அந்த கோயிலுக்கு போனாலும் சிவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டா ரொம்ப நல்லது. அதே மாதிரி சித்தர்கிட்ட வந்து நம்ம வந்து வேண்டுனது நடக்கும்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நல்லா வந்து நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பிரார்த்தனை பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த ஐயர் சொல்லுவார், சித்தர்கிட்ட வந்து வேணுங்கிற வரனை கேட்டுக்கோங்க, நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்னு. நமக்கு என்ன வரன் தேவையோ அதை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது எல்லா டைமும் எல்லாராலையும் பண்ண முடியாது. சில டைம் மட்டும்தான் அதை வந்து திறந்து வைப்பாங்க. உள்ளே கூப்பிட்டு பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லுவாங்க அந்த ஐயா கிட்ட.
ஐயா கிட்ட வந்து வேண்டுறது கண்டிப்பாக நடக்கும். அது வந்து அந்த கோயிலில் கன்ஃபார்மாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சித்தர் வந்து சிவன்கிட்ட சமாதியானது இந்த ஒரு கோயில் மட்டும்தான். அவ்வளோ ஒரு புண்ணியமான கோயில் வந்து இது. அப்புறம் நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த சிவனோட சிலை வந்து சூப்பராக இருக்கும். அதுதான் இது. வெளியில் சுற்றிட்டு வர இடத்துல வச்சுருப்பாங்க. ஃபைனலாக வந்து நாலாவது கால பூஜையும் முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து ஊர்வலம், அதுக்குள்ளேயே வந்து 3 டைம் வந்து சாமி வந்து ஊர்வலம் வராங்க 5:30 மணிக்கு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த கோயில் சுற்றி வரும்போது இருந்த அம்மன் இது வந்து. அப்புறம் வந்து அந்த கோயிலை சுற்றி வரும்போது வந்து சிவன் இந்த சைடில் நிற்கிறது வந்து பட்டினத்தார். பக்கத்துலேயே அங்கே வந்து பட்டினத்தார் வந்து கரும்பு பிடிச்சிட்டு நிற்கிறாரு. இந்த மாதிரி வந்து சாமியை வந்து 3 டைம் ஊர்வலம் வந்தாங்க. இந்த கோவிலில் வந்து 2 சிவன் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு சிவனுக்கு அபிஷேகம் அலங்காரம், ரெண்டாவது ஒரு சிவனுக்கு அபிஷேகம் அலங்காரம் நடக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டாவது ஒரு சிவனுக்கு தனியாக அபிஷேகம், அந்த சிவனுக்கு தனியாக அபிஷேகம் அலங்காரம் தீபாராதனை நடக்கும் முன்னாடி ஃப்ரண்ட்டில். அதேமாதிரி பேக்கில் இருக்க சிவனுக்கும் தனியாக நடக்கும். ஃபைனலாக வந்து சாமி ஊர்வலம் வந்துருச்சு. ஃபைனலாக 5:30 மணிக்கு பூஜை முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.